அப்படின்னாலே சூப்பராக நம்ம வந்து 6th 7th 8th cover பண்ணாலே 30 மார்க்குக்கு 28 மார்க்கு சாலிடாக எடுக்கலாம். முழுமையாக நம்மளோட முயற்சியும் பயிற்சியும் தான் அதுக்கு வேணும். கொஞ்சம் போட்டித் தேர்வுகளுக்காக தயார் செய்து கொண்டிருக்கும் எனதருமை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ முழுக்க கணக்கை பற்றி ஓரிரு சில நிமிடங்கள் தான். கணக்கு இல்லாமல் எந்த பரீட்சையுமே கிடையாது. நான் Tamil major, English major, science major, social major. நம்ம எந்த எக்ஸாம் எழுதினாலும் அதில் கணக்கு ஏதாவது ஒன்றாவது வந்துடும். ஏன் எக்ஸாம் அளவுக்கு போயிட்டு நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் காலையில் எழுந்தது முதல் இரவு வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் கணக்கோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ கணக்கு வந்துட்டாலே கஷ்டம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இல்லாமல் ஸ்கூல் டேஸில் நாம் கற்றுக்க தவறுனதை கூட, ஸ்கூல் டேஸில் நமக்கு புரியலையே அப்படின்னு நம்ம நினச்சதை கூட இப்போ கொஞ்சம் முயற்சி எடுத்தோம்னா எளிமையாக கற்றுக்கலாம். பொதுவாகவே நம்ம எழுதுகிற போட்டித் தேர்வுகள்லாம் என்னென்ன? டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் எழுதுவோம். Group 1, group 2, group 4, group 5, group 8 அந்த மாதிரி எழுதுவோம். டிஎன்பிஎஸ்சி விஏஓ எக்ஸாம் எழுதுவோம். டிஎன் செட் எழுதுவோம். போஸ்டல் அசிஸ்டண்ட் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் எழுதுவோம். அப்புறம் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு எழுதுவோம். அது மாதிரி பேங்கிங் எக்ஸாம்ஸ் எழுதுவோம். எல்லாத்துலேயுமே மேக்ஸோட இம்பார்ட்டன்ஸ் அதிகமாகவே இருக்குது. டெட் எக்ஸாம் இப்போ புதுசாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். டெட்லேயும் மேக்ஸுக்குன்னு ஒரு பர்டிகுலர் மார்க் கொடுக்குறாங்க. அது மாதிரி இப்போ டெட்டில் பார்த்தோன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 இருந்துச்சு. இப்போ பார்த்தா யூஜிடிஆர்பி வந்துடுச்சு. அப்புறம் செகண்ட் கிரேடுக்கே ஒரு எக்ஸாம் வந்துடுச்சு டிஆர்பி மாதிரி. பிஜிடிஆர்பிலேயும் மேக்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மேக்ஸ் இல்லாமல் எந்த ஒரு தேர்வுமே கிடையாது. அப்படி அந்த மேக்ஸ் ப்ளஸ் இதை பாருங்கள், வட்டார கல்வி அலுவலர்கள் BEO exam, DEO exam. DEO எக்ஸாம்லாம் maths இருக்கிறவங்க சூப்பராக ஸ்கோர் பண்ணலாம். இப்போ என்கிட்ட இருக்கிறது வட்டார கல்வி அலுவலர்களுக்கான சிலபஸ். இதில் வந்து மேக்ஸை பார்க்கலாமா என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு. மேக்ஸ் பார்த்தோன்னா data analysis, conversion of information to data, presentation and interpretation of data, எல்லாமே டேட்டாஸ் தான். Tables, graphs, diagrams, analytical interpretation of data, simplification, percentage, highest common factor, அதாவது ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம படிக்கும்போது மீ பேவா மீ சீமா அப்படின்னு படிப்போம். இப்போ மீ போ மா, மீ சிறு பொது மடங்கு. அப்புறம் மீ போ வா, மீ பெரு பொது வகுத்தி, அதான் HCF, highest common factor, lowest common multiple LCM, ratio and proportion, விகிதம் விகித சமம், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனி வட்டி, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கூட்டு வட்டி, ஏரியா பரப்பளவு, வால்யூம் சுற்றளவு, time and work decision making and problem solving, வேலையும் நேரமும், கிரிட்டிக்கல் திங்கிங், லாஜிக்கல் ரீசனிங்கில் இதெல்லாம் வந்துடும். Logical reasoning, puzzles, dice numbers, பகடை கணக்குகளுக்குன்னே நிறைய இருக்குது பகடை கணக்குகள், வேர்பல்ஸ் அண்ட் நான் வேர்பல்ஸ், இது எல்லாமே நம்ம சாதாரணமாக தேர்டுலேருந்து நைன்த்து வரைக்கும் படிக்கிற சம்ஸ் தான்.
தனி வட்டி, கூட்டு வட்டி, எல்சிஎம், ஹெச்சிஎஃப்லாம் நிறைய முக்கியமான பங்கு வகிக்குது. இது வந்து வட்டார கல்வி அலுவலர்களுக்கான மேக்ஸ் போர்ஷன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபம். நம்ம வந்து ஸ்கூல் புக்ஸஸ் கவர் பண்ணாலே போதுமானது. வேறு எதுவுமே மேக்ஸுக்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். இதை பற்றினா கணங்கள், மெய்யெண்கள், மடக்கை இதெல்லாம் கூட வராது. இயற்கணிதம் இதெல்லாம் கூட வரவே வராது. இந்த டெட்டை பொறுத்த வரைக்கும் வாழ்வியல் கணிதம்னு வந்துட்டாலே அதில் எல்லாம் வந்துடும். விகிதம், சதவீதம், தசமம், பின்னம் இதெல்லாம் கூட்டுறது, கழிக்கிறது, இதுக்கு வந்து எல்சிஎம் கண்டுபிடிக்கிறது, ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறது, பெருக்கிறது, வகுக்கிறது, அதான் சுருக்குதல், அதாவது சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையில் முடிச்சிருவாங்க. வாழ்வியல் கணிதத்திலே கூட்டு வட்டினா எவ்வளோ வரும், தனி வட்டினா எவ்வளோ வரும், ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ, இயந்திரங்களின் தேய்மானம் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, லாபம், தள்ளுபடி, ஒரே சமயத்தில் ரெண்டு தள்ளுபடி கொடுத்தா அதை எப்படி நிகர் தள்ளுபடியாக மாற்றுறது, நிறைய விஷயங்கள் இந்த வாழ்வியல் கணிதம் அப்படின்ற டாப்பிக்லேயே வந்துடுது. அடுத்தது வந்து ரத்த சொந்தங்கள், அதெல்லாம் வந்து ஆப்டிடியூட், மென்டல் ஆப்டிடியூடில் வந்துடும். நிறைய இருக்குது அந்த மாதிரி. அடுத்தது அளவியல், ஷேப்னா சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம் மட்டும் ஷேப்பு கிடையாது, நிறைய இருக்குது. வலைபரப்பு, புறப்பரப்பு, மொத்த மேற்பரப்பு, இது மாதிரி நிறைய கேட்பாங்க. வெறும் பரப்பளவு கன அளவு மட்டும் இல்லாமல் இதை மாதிரி நிறைய கேட்பாங்க. அப்புறம் வட்டக்கோண பகுதி, வட்டவில் இருக்குது, கூம்பு, உருளை போன்ற வடிவங்களுக்கும் எல்லாமே கேட்பாங்க. கன அளவுகள் இருக்குது. அது அடுத்தது வட்ட விளக்கப்படம். வட்ட விளக்கப்படம்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சாப்டர். நிகழ்தகவு, ப்ராபபிலிட்டி, இது எல்லாமே முக்கால்வாசி நமக்கு வந்து சூத்திரங்கள் தெரிஞ்சாலே இது எல்லாமே நம்ம வந்து சூப்பராக ஓவர் கம் பண்ணிடலாம். இன்னும் இதை சிம்பிளிஃபையாக சொல்லணும் அப்படின்னா எண்ணியல், மீப்போமா மீப்போவா, காலமும் வேலையும், சராசரி, சராசரி கண்டுபிடிக்கிறது, முகடு கண்டுபிடிக்கிறது, இடைநிலை கண்டுபிடிக்கிறது, சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்புறம் ட்ரெயின் எவ்வளோ ஸ்பீடில் போகுது, அது மாதிரி டூ வீலர் எவ்வளோ ஸ்பீடில் போகுது, 5 மணி நேரத்தில் எவ்வளோ தூரம் போனால் 1 மணி நேரத்தில் எவ்வளோ தூரம் போகும், அந்த மாதிரி கணக்கு, தனி வட்டி, கூட்டு வட்டி, அளவைகள், இதெல்லாம் தான் கணிதத்துக்காக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஸோ நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்தோம், கணக்கு புக்கை எடுத்துட்டோம் அப்படின்னாலே சூப்பராக நம்ம வந்து 6th 7th 8th cover பண்ணாலே 30 மார்க்குக்கு 28 மார்க்கு சாலிடாக எடுக்கலாம். முழுமையாக நம்மளோட முயற்சியும் பயிற்சியும் தான் அதுக்கு வேணும். கொஞ்சம் கூட மனம் தளராமல் இனிமேல் எப்படி படிக்கிறது அப்படின்னு நினைக்காம, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ஸ்கூல் டேஸில் புரியாமல் இருந்திருக்கும், நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும், நம்ம பயந்துருப்போம். ஆனால் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்கள். இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ கணிதத்துக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் ஒரு நாளைக்கு ஒதுக்கிட்டிங்கன்னா, நைட்டில் ஒரு 1 மணி நேரம் கணக்குக்கு ஒதுக்குனீங்கன்னா, டெய்லி ஒரு ஸ்டாண்டர்ட் புக்கு கவர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். எடுத்துக்காட்டு கணக்குகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்க்குறோன்னா, என்கிட்ட இருக்கிறது வந்து 2017 நடந்த டெட்டு பேப்பர் 2. இது வந்து என்னோடய கொஷின் பேப்பர். நான் இதை பாஸ் பண்ணிவிட்டு வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சிட்டேன். பட் ஆல்ரெடி டெட்டு 1ல் வந்து நான் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த பேப்பரில் பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா மேக்ஸ் எடுக்கிறோம் பாருங்கள். மேக்ஸ் கொஷின்ஸ் பார்க்குறோம். ஸோ எல்லாமே இப்போ நம்ம பார்த்த சாப்டர்லேருந்து தான் வரும். இப்போ வந்து பார்த்தோன்னா வடிவியல் கருவிப்பட்டியை பற்றி கேட்டிருக்காங்க. இது வடிவியலில் வந்துடுது. இது வந்து இயற்பியலில், இது இயற்கணிதத்தில் வந்துடுது, சாரி. அதே மாதிரி பார்த்தோன்னா சயின்ஸ் இது வந்து பார்த்தோம்னா அளவியலில் வந்துடுது. மொத்த பரப்பு கொடுத்துருக்குறாங்க, வலைப்பரப்பு கேட்டிருக்காங்க. இதுக்கு நமக்கு தெரிய வேண்டியது என்ன? ஃபார்முலா தெரியணும். எதோட ஃபார்முலா தெரியணும்? அரைகோளத்தோட ஃபார்முலா தெரியணும். அரைகோளத்தோட எந்த ஃபார்முலா தெரியணும்? மொத்த பரப்பு ஃபார்முலாவும் தெரியணும், வலைப்பரப்பு ஃபார்முலாவும் தெரியணும். அவ்வளோதான். இருக்கிற வடிவங்கள் அளவுகள் எத்தனை இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஃபார்முலா படித்து வச்சுக்கணும். அடுத்தது தொடர்முறை சீரீஸில் இருக்கிற கணக்கு. இது எல்லாமே எந்தெந்த ஸ்டாண்டர்டில் வருதுன்னு இப்போ சொல்கிறேன் பாருங்களேன். அது மாதிரி இதை பாருங்கள், சதுரங்களின் மொத்த பரப்பு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஃபார்முலா தான், என் ஸ்கொயர் அப்படின்ற ஃபார்முலா தான் இது எல்லாமே. அது மாதிரி முக்கோணத்தோட விகிதங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதை பாருங்கள், எளிமையாகவே நம்ம ஒரு அடிப்படை புரிதல். ஒரு முக்கோணத்தின் கோணங்கள் 2:3:5 என்ற விகிதத்தில் உள்ளன எனில் கோணங்களின் அளவுகள் என்ன? ஒரு முக்கோணனாலே எவ்வளோங்க? 180 டிகிரி. என்னென்ன பங்கு? இது 2 பங்கு. நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் லாஸ்ட் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா விகிதம்னாலே பங்கு தான். 2 பங்கு, 3 பங்கு, 5 பங்கு. அப்போ ஆக மொத்தம் எத்தனை பங்கு? 10 பங்கு. எதை 10 பங்கு போட்டிருக்கிறாங்க? 180 டிகிரியே 10 பங்கு போட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு பங்கு எவ்வளோ? 18 டிகிரி. முடிஞ்சிச்சா? இதை கண்டுபிடிச்சிட்டோம். விகிதம்னாலே நம்ம ஒரு பங்குக்கு கண்டுபிடிச்சிடணும். ஃபஸ்ட்டு ஒரு பங்கு கண்டுபிடிச்சிட்டோம்னா கணக்கே நம்ம கையில் இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து மொத்தமாக 10 பங்கு, 180 10 போட்டோம்னா 18. ஒரு பங்கு வந்து 18. இப்போ இது எவ்வளோ? 2 பங்கு. 2 18 36. இது எவ்வளோ? 3 பங்கு. 3 18 54. இது எவ்வளோ? 5 பங்கு. 5 18 90. இதான் ஆன்சர். இப்போ இது மூணையும் கூட்டினோன்னா 180 வந்துடும். ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு அடிப்படையான புரிதல் உள்ள ஒரு கணக்கு இது. அதே மாதிரி இதை பார்த்தோன்னா ஒரு 2 இலக்க எண்களின் இலக்கங்களின் கூடுதல் 11. இலக்கங்களை இடமாற்றி அமைக்கும் போது கிடைக்கும் எண் முந்தைய எண்ணை விட 9 குறைவு எனில் அந்த எண்ணை காண்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதுலேருந்தே நம்ம வந்து எது ரைட் ஆன்சர்னு கண்டுபிடிக்கலாம். ரெண்டுத்தையும் கூட்டினா 11 வருதான். 5 6 கூட்டினாலும் 11 தான், 6 5 கூட்டினாலும் 11 தான், 7 4 கூட்டினாலும் 11 தான், 8 3 கூட்டினாலும் 11 தான். ஸோ ஃபஸ்ட்டு கண்டிஷனுக்கு எல்லாமே வருது. ஆனால் செகண்ட் கண்டிஷனை பார்க்கணும். இலக்கத்தை இடமாற்றி போடுறோம். போடும்போது ஒரு நம்பர் கிடைக்குது. அந்த நம்பர் வந்து முன்னாடி இருக்கிற நம்பரை விட 9 குறைவாக இருக்குது. இப்போ இந்த கண்டிஷனையும் எல்லா நம்பருக்கும் நம்ம வந்து செஞ்சு பார்க்குறோம். இப்போ 6 65 வந்து திருப்பி போடுறோம், 56 வருது. 65லேருந்து 56 போச்சுன்னா வித்தியாசம் வந்து 9. அப்போ இதுதான் அந்த கண்டிஷனை கம்ப்ளீட் பண்ணுது. இதுதான் ஆன்சர். ஸோ கொடுத்துருக்கிற ஆப்ஷன்லேருந்து நம்ம என்ன செய்கிறோம்? ஆன்சரை கண்டுபிடிக்கிறோம். இதெல்லாம் வந்து 8வதுல இருக்கிற கணக்கு, 8th maths புக்கில் இருக்கிற கணக்கு. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்கூல் புக்ஸை வாங்கி எக்ஸாம்பிள் சம்மு பயிற்சி கணக்கெலாம் போட்டோம்னா ஜம்முன்னு அழகாக ஸ்கோர் பண்ணலாம். மிஸ்டேக் இல்லாத மார்க் ஸ்கோர் பண்ணலாம். கண்ணா பின்னா கண்ணா பின்னான்னு எல்லாத்தையும் படிக்கிறத புக் வைஸ் ஸ்டாண்டர்ட் வைஸ் போகணும். இது எல்லாமே சூப்பரான ஃபார்முலா கணக்கு இது. அதே மாதிரி ஒரு எடுத்துக்காட்டுக்காக காட்டுறேன். இதுவும் 8th இருக்கிற கணக்கு. வேலையும் ஆட்களும் எப்போ முடிப்பாங்க? இது வந்து விகிதம் விகித சமம் 8th இருக்கிற கணக்கு. இது பாருங்க, விகிதம் ஒரு எண் கேட்டிருக்கிறாங்க. இது நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறோம். கணக்கு அறிவியல்களின் அரசின்னு சொன்னவர் யாரு? காசு. ஸோ அதே மாதிரி சுருக்குக சிம்பிளிஃபிகேஷன் தான். இதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை, வெறும் நம்பர் தான் இருக்குது. இங்கே ஒரு கழித்தல் இருக்குது, இங்கே ஒரு வகுத்தல் இருக்குது, கூட்டல் பின்னம் கூட்டல் பின்னம் கூட்டல் பின்னம், இது எல்லாமே இங்கே பகுதியில் இருக்குது. இதை அப்படியே சுருக்கி போடணும், சிம்பிளிஃபிகேஷன். இங்கே நம்ம செய்கிறதே கூட்டல் கழித்தல் மீச்சிமா எடுப்போம், அதை கூட்டுவோம், அப்புறம் வகுப்போம். இப்படி தான் செய்வோம் இந்த சம்மு. இது சுருக்குதல். அடுத்தது இது வந்து பரப்பளவு கண்டுபிடிக்கிறது. இதுவும் 8th இருக்கிற சம் தான்.
இதை ஒரு கிளான்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு டெட்டு பேப்பர் 2வாக இருந்தாலும் சரி, பேப்பர் 1ஆக இருந்தாலும் சரி, சூப்பராக நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம் மேக்ஸில். இங்கே பாருங்கள், இது வந்து எயித்தில் இருக்கிற சம்மு. தள்ளுபடி, தள்ளுபடியும் இருக்குது, லாபமும் இருக்குது, எப்படி கண்டுபிடிக்கிறது? அதே மாதிரி இதெல்லாம் நம்ம ஜென்ரலாகவே திங்க் பண்ணி எழுதுறது. இது எயித்தில் இருக்கிற சம்மு, இயந்திரத்தின் மதிப்பு குறையிறது, ஃபார்முலா இதெல்லாமே. ஸோ இந்த மாதிரி கணக்குக்கு வந்து நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா சூப்பராக நம்ம வந்து அதிக மார்க் எடுக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. வேலையும் நாட்களும் ஆட்களும் அந்த கணக்கு, இயற்கணித கணக்கு, வட்டத்தோட ஆரம் கொடுத்துட்டு அதை வந்து செவ்வகமாக மாற்றினா எவ்வளோ பரப்புன்னு கேட்குறாங்க அந்த கணக்கு. பெருக்கு தொடர் வரிசை 10th இருக்குது, இது எயித்தில் இருக்குது. அவன் 30 கேள்வி கேட்டிருக்கிறான்னா அதில் 10 கொஷின் எயித்துலேருந்து தான் கேட்டிருக்காங்க. அளவியல், இதோ இந்த கணக்கு அளவியல்லேருந்து கேட்டிருக்காங்க. இது வந்து தனி வட்டி கூட்டு வட்டியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ கணக்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 6th 7th 8th கணக்கு புக்கை தரோ பண்ணிவிடுங்க. அதுலேயும் வந்து பர்டிகுலராக எண்ணியல், தனி வட்டி, கூட்டு வட்டி, வாழ்வியல் கணிதம்னு இருக்கும். விகிதம், விகித சமம், சதவீதம், பின்னம், சுருக்குக அதெல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இது சும்மா 7th standard maths book மட்டும் வச்சிருக்கிறேன். நேர் எதிர் விகிதங்கள் இருக்குது, நேர் விகிதம், எதிர் விகிதம், வடிவேல் இருக்குது. தகவல் செயலாக்கம்னாலே அதில் வந்து நிகழ்த்தகவு வந்துடும். அடுத்தது அளவைகள் பாருங்கள், இணைகரம், சாய் சதுரம், சரிவகம், இதோட பரப்பளவு கண்டுபிடிக்கிறது கொடுத்துருக்காங்க. முழுக்களில் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல், இது இல்லாமல் சிம்பிளிஃபிகேஷன் கிடையாது. இது இல்லாமல் நமக்கு வந்து முன்னாடி சொன்ன மாதிரி அளவியல்னு எடுத்துக்கிட்டால் எல்லா வாய்ப்பாடுமே தெரியணும். அதை மாதிரி எல்லாமே நம்ம வந்து ஒரு ஒரு standard wise, term wise maths புக்கை வாங்கி நாம் வந்து பார்க்கும்பொழுது எல்லாமே புக்லேருந்து தாங்க வருது, எதுவுமே அவுட் ஆஃப் புக்கு கிடையாது. 30க்கு 30 கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மேக்ஸுக்காக வீடியோஸ் நிறைய போட்டிருக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் போடுற மேத்தமேட்டிக்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். இனிமேலும் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து டெட்டு சார்ந்த வினாக்கள் எல்லாமே தொகுத்து அதுக்கும் விளக்கங்கள் போட போகிறோம். எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களாக இருக்கும். தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். Thank you.